Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஹெல்தியான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோதுமை ரவையும் பொட்டுக்கடலையும் வச்சு இன்ஸ்டண்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக ஒரு தோசை தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம சேனலில் ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ் ரிச் ரெசிபீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன்ஸும் ஃபைபர்ஸும் அதிகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல வெயிட் லாஸ் ஆகும். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, கண்டிப்பாக இப்படி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுமான்னு. கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். இது போல் உணவை சாப்பிட்றத நம்மளோட லைஃப் ஸ்டைலாகவே வச்சுக்கணும். ரைஸ் எடுத்துக்கலாம் எப்பயாச்சும், அது போல் எடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ் இருக்கிற உணவுகளாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் அரிசி சேர்த்தாத ரெசிபீஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.